இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா கரு உருவாக நான் வீடியோவில் பதிவில் நிறைய விஷயத்தை நம்ம பயன்படுத்தி சொல்லின்னு வந்துன்னு இருக்கிறோம். அதை சரியாக பார்க்காம அது இதோட சக்தி மிக்கது ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மனசு தான் சக்தியே. நம்ம எண்ணங்கள் சரியாக இருந்ததுன்னா யார் பேச்சு கேட்காம நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே சீரும் சிறப்பமாக இருக்கும். மண்ணை தொட்டால் கூட பொண்ணாக மாறும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ இல்லை யாரும். பொறுமைன்றதே யாருக்கும் இல்லை. நிறைய பேர் தவறுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மாத்திரை மருந்து ஃபஸ்ட்டு வந்து தெய்வத்தை வணங்க வைப்பாங்க. தண்ணி குடத்தை வந்து தண்ணியை வந்து உடம்பு மேலே ஊற்றிட்டு பிரார்த்தனைலாம் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. காசை கொடுத்தா எது வேணா வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்பயும் வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. வந்து குறைய வந்து கடவுள் கையில் சொல்லும் போது பெரியவங்க பேச்சை கேட்காது. நான் வீடியோவில் பதிவில் வந்து தெளிவு தெள்ள தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். கஷ்டப்படாமல் தெய்வத்தை இஷ்டப்பட வைக்கலாம், அது ஒரு சுகம். தாய் தகப்பன் கையில் வந்து எப்படி நம்ம குறைய சொல்ல முடியாதோ அதோட ரொம்ப ஃப்ரெண்டாக யார் கையில் இருக்கலாம்னா கடவுள் கையில் இருக்கலாம். நம்ம வணங்கும் போது தானாக நமக்குள்ளே இருக்கிற ஒரு அழுகை ஒன்று வரும். அது ஆனந்த கண்ணீர் மாதிரி வரும். அது ஒரு நம்ம உருவாக்குறோமா அந்த அழுவைய நம்ம உடம்பு தான் உருவாக்குது. அந்த மாதிரி கடவுள் வந்து குழந்தை செல்வத்தை அந்த ஒரு சின்ன ஒரு புழுவை வந்து குழந்தை உருவாக்குவாங்க. தெய்வம் வந்து நம்மளுக்கு வழியை காட்டுவாங்கன்னா எப்படி காட்டுவாங்கன்னா யார் ரூபத்திலே வழி காட்டுவாங்க. ஏதோ ஒன்று அணியும் போது சக்ஸஸ் ஆகிடும். நான் பதிவில் சொல்கிறது குழந்தை கரு உருவாக்குறது.